ஒரு கல்வி கத்துக்கிறது தவறே கிடையாது.
ம்.
ஆனா அந்த கல்வியை திணிக்கிறது தான் தவறுன்னு நாங்க சொல்றோம்.
ம். யாரும் வீட்டுல வந்து கொடுத்து திணிக்கல சார். வீட்டுல வந்து கொடுத்து வீட்டுல வந்து வீட் இல்ல சார், வீட்டுல ஒரு வாயில வந்து திணிக்கிறாங்களா?
வீட்டுல தான் உடனே திணிக்கிறீங்க, வீட்டுக்கு வீடு தான் திணிக்கிறீங்க. ஆமா, வீட்டுக்கு வீடு தான் வந்து வாயில திணிக்கிறீங்க. இன்னைக்கு பேங்க்ல போனா இந்திக்காரன் உட்காந்துருக்கேன், எல்லா இடத்துல போனா அரசாங்க உத்தியோகத்தெல்லாம் இந்திக்காரன் தான் உட்காந்துருக்கேன்.
ம்.
எதுக்கு வேலைக்கு வச்சிருக்கீங்க?
இல்ல இல்ல அப்படி நீங்க பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பேங்க்ல சார் மேனேஜர் ஆனா நார்த் இந்தியன்ஸா இருக்கலாம்
எதுக்கு இந்திக்காரன் வச்சிருக்கீங்க? இன்னைக்கு ஏங்க இன்னைக்கு ஆ இன்னைக்கு இவ்வளவு சொல்ற ஆளே வந்து இன்னைக்கு ஆள்ற அரசு விட்டுட்டு இன்னைக்கு ஆள்ற இந்திக்காரன் தாங்க ஆண்டுகிட்டு இருக்கான். நீ என்னமோ அசால்ட்டா ஹிந்தி வரல இது வரலன்னு சொல்லிருக்கீங்க.
சார். இல்ல சார், சார் நீங்க ஒண்ணும்
இன்னைக்கு தமிழ் ரொம்ப குடிகாரன் உட்காந்துருக்கான்.
அது காரணம் யாரு சார்?
ஆஹ் யாரு காரணம் யாருன்னா?
அதுக்கும் பிஜேபி தான் காரணமா?
ஆமா ஆமா சார்.
பிஜேபி தான் தமிழ் சார். டாஸ்மாக் சார், பிஜேபி தான் டாஸ்மாக் அங்கங்க திறந்துச்சா?
இன்னைக்கு நீங்க வந்து நான் சார்
ஆமா.
எத்தனை தமிழ் அங்க போய் செத்து இருக்கீங்க தெரியுமா? அடிப்படை செத்து இருக்கீங்க தெரியுமா உங்களுக்கு?
எதுக்கு சார் இங்க தமிழ்நாட்டுல வேலை இருக்குல்ல, எதுக்கு அங்க போறாங்க?
ஆ வேலை எங்க நீங்க வேலை கொடுங்க, நாளைக்கு நான் கூப்பிட்டு வரேன். எத்தனை பேருக்கு வேலை வச்சிருக்கீங்க?
இருக்குல்ல சார். ஏன் சார் நார்த் இந்தியன் வந்து வேலை பார்க்கும் போது இங்க உள்ள நம்ம வேலை பார்க்க முடியாதா?
ஏங்க இங்க வந்து என் கேள்வி என்ன, நீங்க டாஸ்மாக் டாஸ்மாக் சொல்றீங்களா?
ஆமா சார்,
கவர்மெண்ட் நடத்துது, கவர்மெண்ட் ஏன் நடத்துது?
சொல்லுங்க. நீங்க தான் சார்.
நீ விஷ செத்துறாரா, இப்ப செத்தாங்க பாருங்க, போய் விஷச்சாராயம் வாங்கி செத்து தொலைஞ்சிடாரா என்ன?
ஒரு சமூக இல்ல தமிழக அரசு ஒரு சமூக சேவை காரணமா நடத்துதுன்றீங்களே, இது சமூக சேவை டாஸ்மாக.
ஆமாங்க, சேவை தான் அது. ஆமா, இது ஒரு சேவை தான். நீ அவன் பண்றது இன்னைக்கு வா, நீ ஏன் பண்ற வந்து ஒரு இதை கொண்டாந்து
சார் நீங்க வந்து சார் திமுக அரசுக்கு முட்டு கொடுக்கலாம், ஆனா இப்படி எல்லாம் முட்டு கொடுக்க கூடாது.
ஏங்க நீ ஹிந்தி தெரியாது போடான்றீங்களா? ஹிந்தி தெரியும், நீ வாடான்னு நான் சொல்றேன். உன்னை என்ன பேசணும் ஹிந்தியில என்ன பேசணும் உன்ட்ட என்ன செய்யணும், நீ வா பாத்துக்கோ,
அப்ப அப்ப நீங்க இல்ல சார், நீங்க கத்துக்கலாம், அரசு பள்ளியில இருக்கிற மாணவர்கள் கத்துக்க கூடாது.
தாராளமா கத்துக்கோங்க.
அதுதானே தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்க மாட்டேன்றீங்கல்ல.
அரசு
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் நிறுவன தலைவர் திரு S R J Sultan G அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
ஜி வணக்கம்.
வணக்கம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கை, அதாவது தேசிய கல்விக் கொள்கையை தான் வந்து இங்க தமிழ்நாட்டுல அதை மும்மொழி கொள்கைன்னு அதாவது ஆளும் தரப்பினர் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். மத்திய அரசாங்கம் வந்து தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வருது. இருக்கிற தமிழ் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலமும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இது வந்து உங்க அரசியல் சுய லாபத்திற்காக மக்களை குழப்பமடைய செய்வதற்காக இந்த விவகாரத்தை ஆளும் திமுக அரசு கையில் எடுத்துள்ளது என்று பாஜகவினர் குற்றம் சாட்டுகிறார்கள். மும்மொழி கொள்கை இன்றைய காலகட்டத்துல சார் எக்ஸ்ட்ரா ஒரு மொழியை மாணவர்கள் படிக்கிறது அவங்களுக்கு நன்மை தானே?
கண்டிப்பான முறையில் கண்டிப்பான முறை வந்து ஒரு கல்வி கத்துக்கிறது தவறே கிடையாது.
ம் ம் ம்
ஆனா அந்த கல்வியை திணிக்கிறது தான் தவறுன்னு நாங்கள் சொல்றோம்.
ம் யாரும் வீட்டுல வந்து கொடுத்து திணிக்கல சார். வீட்டுல வந்து கொடுத்து வீட்டுல வந்து வீட் இல்ல சார், வீட்டுல ஒரு வாயில வந்து திணிக்கிறாங்களா?
வீட்டில் தான் உடனே திணிக்கிறீங்க, வீட்டுக்கு வீடு தான் திணிக்கிறீங்க. ஆமா, வீட்டுக்கு வீடு தான் வந்து வாயில திணிக்கிறீங்க. அதாவது நீங்க பேசுறது இப்போ ஒன்றும் கூட பேசல. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவை அப்படின்னா ஒன்று மும்மொழி கொள்கையை கொண்டு வரீங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா மத பிரச்சனையை கொண்டு வரீங்க, இல்லை ஏதாவது உங்களுக்கு கண்டென்ட்டை உடைக்கணும் அப்படின்னா அது ஏன் பட்ஜெட் தாக்கல் தாக்கல் பண்றப்ப மட்டும் இந்த பிரச்சனை?
ம் ம் சார்
அதாவது வக்பு வக்பு வாரியம் சட்டம் மாசம் தான் போட்டாச்சு. இந்த வக்பு வாரியம் பிரச்சனையை வந்து பெருசாயிருன்றதுக்காக இப்போ இந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து திணிக்கிறீங்க.
ம் ம் ம்
இப்படி ஒவ்வொரு காரியத்தை நீங்க தடுக்கிறதுக்காகவே ஒவ்வொன்றும் நீங்க திணிக்கிறீங்க. ஏன்னா ஹிந்தி இல்லை இல்லை ஹம் ஹிந்தி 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 தான் ஜாத்த அச்சா பாத் கர் ஹிந்தி तो अच्छा
சார் இருங்க ஒரு நிமிஷம் சார். நீங்க இல்ல சார், ஒரு நிமிஷம் சார், நீங்க அப்படியே உல்டாவா பேசுறீங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக வந்து பட்ஜெட் தாக்குதலை வந்து மடைமாற்றுவதற்காக ஹிந்தி இது தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வருது. அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு பிரச்சனையும் மடைமாற்றக்காக அது கிடையாது. நீங்க அப்படியே உல்டாவா பேசுறீங்க. அதாவது தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இதை மடைமாற்றுவதற்காக, இதையும் இந்த திருப்புரன்ற விவகாரத்தை மடைமாற்றுவதற்காக தான் வந்து திமுக அரசு இந்த மும்மொழி கொள்கை தேசிய கல்விக் கொள்கையை கையில் எடுத்து பாஜக எதிராக திருப்புது. இதுதான் நீங்க அப்படியே உல்டாவா பேசுறீங்க.
அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ஆஹ்
நீங்க அதாவது இப்போ ஒண்ணு புதுசா ஒண்ணு அண்ணா பல்கலை வரலாம், சரிங்களா?
ம் சார், அண்ணா பல் அண்ணாமல் அண்ணா பல்
இப்போ புது மேட்ரு கிடையாது. இப்போ புது புது மேட்ரு, கரண்ட் மேட்ரு என்னன்னாக்கா வக்பு வாரியம் மேட்ரு, சரிங்களா?
ஆஹ் ஆமா, வக்பு இல்ல சார், வக்பு வாரியம்.
வக்பு வாரிய மசோதா மேட்ரு தான் புது இது. அந்த அந்த விஷயம் செஞ்சுட்டே இருக்கும்போது எங்க ஒரு கலவரம் தூண்டி ட்ராக் அப்படி மாத்தணுன்ற மும்மொழி கொள்கையை கொண்டாந்துட்டு இதை எப்படின்னா எல்லாத்தையும் ஒரு ஒரு மூலச்சலவை மாதிரி எல்லாத்தையும் குழப்பி விடுற தன்மையவே நீங்க பாக்குறீங்க.
ம் ம் ம்
இப்ப ஹிந்தி எனக்கு தான் ஹிந்தி ஹிந்தி தெரியாது நினைக்கிறீங்களா? எங்க தமிழ்நாட்டுல யாரும் ஹிந்தி தெரியாது நினைக்கிறீங்களா?
ம் ம் சரி சார்.
எத்தனை பேர் ஹிந்தி தெரியாம நினைக்கிறீங்க?
ம் ம் ஆமா.
தமிழ்நாட்டுல யாருக்கும் ஹிந்தி தெரியாதுன்றீங்களா?
அப்புறம் இல்ல சார்.
ஏன் எங்க பெரியப்பா வந்து தொண்ணூத்தி எட்டு வயசுல இருந்தாரு, சரிங்களா?
ம் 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 ம்
இதே போற்றா இருந்தவர், சரிங்களா? இன்னைக்கு போய் பாருங்க, அவர் அசால்ட்டா ஹிந்தி பேசிட்டு, ஏன்னா எல்லாத்துலயும் வந்து நார்த் இந்தியால இருந்து எல்லாத்தையும் வந்தவங்களுக்கு அந்த ரயில் ஜங்ஷன்ல இருந்து அவர் தான் தூக்கி எல்லாம் போய் பார்த்தவர்.
ம் ம்
இன்னைக்கு வந்து இந்த மீனாட்சி அம்மன் கோயில் நின்று வச்சுக்கோங்க, சாதாரண சாதாரண இல்லை, அவங்க பெரிய பூ பூர்வக்குடி குறவமார்கள் குரத்திமார்கள் இருக்காங்க.
ம் ஆ
அவங்கள போய் பாருங்க, நீங்க என்ன ஹிந்தின்றீங்க, உலக மொழி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க.
ம் ம்
ஏன்னா அப்ப அவங்க தேவையான மொழிகள் வந்து அவங்க தேவையான கத்துக்குவாங்க. இதே எங்க அண்ணன் ஹிந்தி டியூஷன் படிக்க போனாப்புல, என் பிரதர் படிக்க போனாரு, எல்லாம் போனாங்க.
சரிங்க சார். ஆ ஆ ம் ஆமா சார்.
அதுக்காக என்ன அவங்க தேவை இருந்துச்சு படிக்க போனாங்க. அப்ப தேவை இருக்குன்னா யாருனாலும் எந்த மொழிலாம் எடுத்துக்குவாங்க.
ம் இல்ல சார், உங்க பெரியப்பா நீங்க
அதை நீ படிச்சுதான் ஆகணும். எங்க பெரியப்பா அண்ணா ஹிந்தி மொழி படிச்சு போய் எழுதி படிச்சுட்டா வந்தாரு.
இல்ல அததான் சார், இப்போ உங்களை மாதிரி நீங்க ஹிந்தி படிச்சு நல்லா சம்பாதிக்கிறீங்கல்ல, இப்ப உங்க பெரியப்பா நல்லா சம்பாரிச்சிருப்பார்ல சார்?
ம் அவெல்லாம் போய் செட்டாரு.
இல்ல சார், நல்லா சம்பாரிச்சிருப்பாரா இல்லையா உங்க பெரியப்பா? ஹிந்திய கத்துக்கிட்டு
அதாவது வர வர மக்கள் ஹிந்தி சம்பாதிக்கலங்க.
இல்ல சார், வருமா ஹிந்தினால இருங்க சார், ஹிந்தி ஹிந்தினால
நார்த் இந்தியன் இருங்க, அவர் வேலை வந்து இருங்க, அவரோட வேலை அது. நார்த் இந்தியன் வந்து உள்ள வராங்க அப்படின்னா அவ உதவிகரமா இருக்கும்ன்றக்காக ஹிந்தி கத்துருந்தாங்க தவிர சம்பாதிக்க கத்துக்கலங்க.
ஆ இல்ல சார், ஹிந் இல்ல இல்ல ஹிந்தினால் சரி, ஹிந்தினால உங்க பெரிய
அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அப்ப பார்த்தா அப்ப பார்த்தா சேட்டை வந்திருக்கேன், தமிழ் கத்துருக்காரு, தமிழ்நாட்டுல வாழ வர நீ தமிழ் பார்த்துருக்காரு.
சார் ஆமா தமிழ் சேட்டு தமிழை கத்துட்டு இங்க தொழில் பண்றாருல்ல அது.
ஆஹ் சரி, இவ்வளவு இவ்வளவு பேசுறேன், சரி ஆளுங்க அரசுக்கே நான் கேக்குறேன், இவ்வளவு எல்லாம் சொல்றீங்களா, ரெண்டுத்துக்குமே கேக்குறேன். இன்னைக்கு பேங்க்ல போனா ஹிந்திக்காரன் உட்காந்துருக்கேன், எல்லா இடத்துல போனா அரசாங்க உத்தியோகத்தெல்லாம் ஹிந்திக்காரன் தான் உட்காந்துருக்கேன்.
ம் இல்ல இல்ல அப்படி நீங்க பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது.
எதுக்கு வேலைக்கு வச்சிருக்கீங்க?
தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பேங்க் சார் மேனேஜர் ஆனா நார்த் இந்தியன்ஸா இருக்கலாம்.
எதுக்கு ஹிந்திக்காரன் வச்சிருக்கீங்க? இன்னைக்கு ஏங்க இன்னைக்கு ஆ இன்னைக்கு இவ்வளவு சொல்ற ஆளே வந்து இன்னைக்கு ஆள்ற அரசு விட்டுட்டு இன்னைக்கு ஆள்ற இந்திக்காரன் தாங்க ஆண்டுகிட்டு இருக்கான். நீ என்னமோ அசால்ட்டா ஹிந்தி வரல இது வரலன்னு சொல்லிருக்கீங்க.
சார் இல்ல சார், சார் நீங்க நல்லா
இன்னைக்கு சேட்டு எத்தனை சேட்டு போய் நீ கடை ஆக்குபை பண்ணி வச்சிருக்க. நீ மதுரை பாருங்க, கோயம்புத்தூர் பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் பாருங்க, எத்தனை சேட்டு வந்து மதுரை ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி நீ என்ன தமிழன் தமிழன் சொல்லி தமிழன் சொல்லி நிக்கிறீங்க.
ம் சார் நீங்க நீங்க அப்படியே நீங்க இப்ப வந்து சார் நீங்க நல்லா ஹிந்தி பேசுறீங்கல்ல, இப்ப உங்களை மாதிரியா ஏ தமிழ் அரசு பள்ளி மா ஆமா சார், உங்ககிட்ட இல்ல சார், உங்க அண்ணன் எப்படி ஹிந்தி கத்துக்கிட்டாரு?
ம் அதாவதுங்க நான் ஃபாரினுக்கு போனேன், எனக்கு ஹிந்தி தேவைப்பட்டுச்சு, நான் கத்துக்கிட்டேன். எங்க ஹிந்தி தெரியாது, எங்க அண்ணனுக்கு இன்ன வரைக்கும் ஹிந்தி தெரியாது, ஹிந்தி படிச்ச ஹிந்தி தெரியாது.
கத்துக்கல. நீங்க நீ நீங்க எப்படி நீங்க எப்படி சார் ஹிந்தி கத்துக்கிட்டீங்க?
எனக்கு அனுபவபூர்வமா கத்துக்கிட்டேங்க. நான் என் நண்பர்கிட்ட பேசுறேன், என் நண்பர் பேசும்போது பேசி பேசியே வந்து நான் ஹிந்தி கத்துக்கிறேன்.
உங்க பெரிய சரி, ஆ சரிங்க சார்.
எனக்கு தேவையானதான் ஹிந்தி நான் அப்படி கத்துட்டு போறேங்க.
உங்க பெரியப்பா எப்படி ஹிந்தி கத்துக்கிட்டாரு?
அவன் அனுபவம் தான் கத்துக்கிறாரு.
சரி, இப்ப நீங்க வந்து சார் உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு, நீங்க வந்து இந்திய அனுபவபூர்வமா கத்துக்கிறதுக்கு.
அவன் என்ன காலேஜ்ல ஸ்கூல்ல போய் எழுதி கத்துக்கிட்டாரு. ம் ஏங்க நீ தமிழ்நாடு முழுவதும் இந்தி நாடு ஆக்கிட்டீங்க. முதல்ல தெரிஞ்சுக்க, பேர் தான் தமிழ்நாடு தமிழ்நாடுக்கிட்டு இருக்கீங்க.
சார் தமிழ்நாடு கிடையாது இந்தியா அது.
இன்னைக்கு இப்போ போய் பாத்தீங்கன்னா டவுனுக்குள்ள சுத்தி இன்னைக்கு மீனாட்சி அம்மன் சுத்தி பாருங்க, மீனாட்சி அம்மன் சுத்தி பாருங்க, நம்ம தமிழனுக்கு வாய்ப்பு என்ன இருக்கு, எப்படி இருக்குன்னு போய் பாருங்க.
நீங்க சார் நீங்க ஆ ஆ என்ன சொல்லுங்க, என்னாச்சு என்னாச்சு?
நீ சுத்தி இன்னைக்கு கடை தெருவு போய் பாத்தீங்கன்னா சேட்டே தான் உட்காந்துருக்கேன்.
ஆ சேட்டு சேட்டு எப்படி சார்? இருங்க சார் ஒரு நிமிஷம் சார், நீங்க என்னை பேச விடுங்க சார்.
சேட்டு என்ன தமிழா பேசு, சேட்டு ஹிந்தி தானே பேசுறேன். நீ இருங்க சார், சேட்டு ஹிந்தி பேசுறான்.
இருங்க. சேட்டு
இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில வந்து எல்லா தொழில் துறையிலும் பாருங்க, யார் வந்து உட்காந்துருக்கா?
சரிங்க, ஒண்ணும்
இன்னைக்கு தமிழ் குடியான உட்காந்துருக்கான்.
அது காரணம் யாரு சார்?
யாரு காரணம் யாருன்னா?
அதுக்கும் பிஜேபி தான் காரணமா?
ஆமா ஆமா சார்.
பிஜேபி தான் தமிழ் சார். டாஸ்மாக் சார், பிஜேபி தான் டாஸ்மாக் அங்கங்க திறந்துச்சா?
இன்னைக்கு நீங்க வந்து நான் சார், நீ அங்க வேலை வெட்டி இல்லாம இங்க வரீங்க. நீ ஒழுங்கான வேலை கொடுத்தா இங்க வருவாங்களா?
யாரு?
நீ மத்திய நீ மாநில அரசு வேலை கொடுத்தா யூபிலயோ இதுலயோ வேலை கொடுத்தா நீ மகாராஷ்டிரால இருந்து வரான், யூபில இருந்து வந்தா எங்க இருந்து பீகார் ஆற பாய் இந்தியாவே இதெல்லாம் எங்க இருந்து வரான்?
சரிங்க சார், அப்படி சார் ஒரு இல்ல சார்,
இதெல்லாம் யார் யார் ஆதிக்கம் ஆள்றா?
இருங்க சார், நம்மளை பேச விடுங்க. இப்ப தமிழ் மீனாட்சி அம்மன் கோயிலை சுத்தி சேட்டா இருக்காருன்னு சொல்றீங்க, சேட்டு கடைகளா இருக்குன்றீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன்ல பூரா வெறும் வட மாநிலத்தவரா இருக்கான்னு சொல்றீங்க.
ம்
இந்த வட மாநிலத்தவரு இது தமிழர்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பாத்துக்கிட்டு இருந்தவங்களை விரட்டி விட்டுட்டு வந்தாங்களா?
ஏங்க இவங்கள பூரா இவங்கள பூரா கொண்டு வந்தது இவங்கள பூரா கொண்டு வந்து இந்த மத்திய அரசை ஆதரிக்கக்கூடிய இந்த நபர்கள் தான் இந்த இந்த நபர்களை பூரா உள்ள கொண்டு வந்தாங்க.
விரட்டிட்டு வந்துட்டு வந்தாங்களா சார்? இங்க வேலை ஆட்கள் பற்றாக்குறை சார்.
சரிங்களா? இன்னைக்கு கொண்டு வந்து ஆட்கப்பட்ட யாங்க சொன்னா?
ஆட்கள் சார் இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன்
ஏங்க நீ காலைல போய் பாருங்க, சிவிலுக்கு எத்தனை பேர் நிக்கிறாங்க, எத்தனை பெண்கள் நிக்கிறாங்க, சித்தாள் வேலைக்கு எத்தனை பேர் கொத்தனார் வேலை நிக்கிறாங்க, எத்தனை பேர் வேலை வாய்ப்பு இல்லாம செத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமாங்க உங்களுக்கு?
சார் சார் கொத்தனார் வே இல்ல இல்ல வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லவே முடியாது தமிழ்நாட்டுல.
தமிழ எத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமாங்க உங்களுக்கு? ஏங்க நான் ஃபாரின்ல இருந்தவங்க எத்தனை தமிழ் அங்க போய் செத்து இருக்காங்க தெரியுமா?
ஆமா,
அடிப்படை செத்து இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
எதுக்கு சார் இங்க தமிழ்நாட்டுல வேலை இருக்குல்ல, எதுக்கு அங்க போறாங்க?
வேலை எங்க நீங்க வேலை கொடுங்க, நாளைக்கு நான் கூப்பிட்டு வரேங்க. எத்தனை பேருக்கு வேலை வச்சிருக்கீங்க?
இருக்குல்ல சார். ஏன் சார் நார்த் இந்தியன் வந்து வேலை பார்க்கும் போது இங்க உள்ள நம்ம வேலை பார்க்க முடியாதா?
ஏங்க இங்க வந்து எந்த ஏங்க இப்போ நீங்க பெங்களூர் போங்க, எங்கனாலும் போங்க, சென்னைக்குள்ள போங்க, இன்னைக்கு ஓலாக்கார் முதற்கொண்டு ஓட்ட வந்துட்டாங்க எல்லாருமே.
ஆஹ் ஆஹ் அதுக்கு என்ன சார் சார் நீங்க என்ன நீங்க
இன்னைக்கு என்னங்க நீங்க அது ஓலாக்காரனால என்ன சொல்றீங்க? அந்த வீடியோ பார்த்தது, கோபி சுதா வீடியோ பார்த்தா அம்மைக்கு நாங்க என்ன சொல்லணும், நாளைக்கு தம்பி வரா நூத்தம்பது ரூபா வேலைக்கு, நாளைக்கு சித்தப்பா வரா ஐம்பது ரூபா வேலைக்குன்ற மாதிரி இப்படி வரிசையா நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் என்ன செய்யும்?
ஆஹ் ஆஹ் சரிங்க சார், இருங்க நீங்க.
ஏங்க இன்னைக்கு ஒரு பிக்ஸ் இதுங்க. நாங்க நீ ஆளும் அரசு, நான் ஆளும் அரசு மிகப்பெரிய கோரிக்கை வைக்கிறேன் என்னன்னாக்கா, நீங்க இன்னைக்கு வந்து கட்டட தொழில் வந்து மிகப்பெரிய கட்டட தொழில்ன்றது மிகப்பெரியது.
ஆஹ்
இன்னைக்கு வந்து அவன் உடல் உழைப்பை பூரா கொடுத்துட்டு கடைசியில குடிகாரனா போய் நிக்கிறான்.
ம் ம் அது காரணம் யாரு சார்?
என்ன குடிகாரன் நிக்கிறேன், அவன் இன்னைக்கு வெந்து நொந்து நிக்கிறான்.
ஹிந்திக்காரங்களா இல்ல வட மாநிலத்துக்காரர் தானே அது காரணம்?
இல்ல சார், அது காரணம் ஃபுல்லா மத்திய அரசு தான்.
ஆஹ் மத்திய அரசு தான் வந்து அங்கங்க டாஸ்மாக் எல்லாம் திறந்து வச்சுச்சா
இன்னைக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இவனை குடிகாரன் ஆக்கி இவனை குடிகாரன் பாதையில நீங்க வந்து நல்லா கவனிச்சு வச்சுக்கோங்களேன். என்ன சார் டாஸ்மாக் நடத்துறது?
சார்? மத்திய அரசு இந்திய படிச்சு சார் நேஷனல் கல்விக் கொள்கை, அதாவது தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து மத்திய அரசு எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜை கத்துக்க தமிழ்நாட்டுல
ம் சரி, இப்ப இன்னைக்கு கவர்மெண்ட் டாஸ்மாக் நடத்துறான்னா அவன் குடிக்காம வந்துருவாங்களா?
யாரு
என் கேள்வி என்ன, நீங்க டாஸ்மாக் டாஸ்மாக் சொல்றீங்களா, கவர்மெண்ட் நடத்துது, கவர்மெண்ட் ஏன் நடத்துது?
ஆ ஆமா சார்,
நீ விஷ செத்துறாரா, இப்ப செத்தாங்க பாருங்க, போய் விஷச்சாராயம் வாங்கி செத்து தொலைஞ்சிடாரா என்ன?
சொல்லுங்க, நீங்க தான் சார். ஆ ஒரு சமூக இல்ல தமிழக அரசு ஒரு சமூக சேவை காரணமா நடத்துதுன்றீங்களே, இது சமூக சேவை டாஸ்மாக.
ஆமாங்க, சேவை தான் அது. ஆமா, இது ஒரு சேவை தான். நீ அவன் பண்றது இன்னைக்கு வா, நீ ஏன் பண்ற வந்து இதை கொண்டு வந்து
சார் நீங்க வந்து சார் திமுக அரசுக்கு முட்டு கொடுக்கலாம், ஆனா இப்படி எல்லாம் முட்டு கொடுக்க கூடாது. ஏன் சார் டாஸ்மாக் கடை டாஸ்மாக் கடை திறக்கிறது
ஏங்க இது வந்து டாஸ்மா டாஸ்மாக் வந்தது காரணமே வந்து இதுதான் வந்தது காரணம் சரிங்களா?
என்ன காரணம்?
அதுக்கு டாஸ்மாக் வந்து நான் இது நான் நன்மைன்னு சொல்ல வரல.
ஆ
டாஸ்மாக் வந்து மிகப்பெரிய தவறு தான் நான் சொல்லுவேன் சரிங்களா?
சரி சரி.
இன்னைக்கு குடிகாரன் ஆயிட்டேன் தான் வருத்தப்படுறேன் நான்.
ம்
நான் டாஸ்மாக்கை சப்போர்ட் பண்றதுக்காக பேசுறேன் நான்.
ம்
என் மக்களை இன்னைக்கு வந்து டாஸ்மாக் இதாகவும் இன்னைக்கு வந்து ஒரு தொழிலாளியை பார்த்து சாதாரண குடிசை தொழிலாளியாக இருந்தாலும் கூலி தொழிலாளியாக இருந்தாலும் ரோட்டில் நிற்கிறான் இன்னைக்கு.
ம்
அவனுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. தமிழனுக்கு வேலை வாய்ப்பு இல்லைங்க இன்னைக்கு.
ம்
நீங்க நானும் கேட்பீங்க, இன்னைக்கு தமிழனுக்கு வேலை வாய்ப்பு இல்லை சரிங்களா?
ம்
நான் உலகம் முழுவதும் போயிட்டு வந்தேன் நான்.
ம்
ஏன்னா அங்கே கூடி இந்த தமிழை வந்து ஏமாற்றப்படுறேன். நீங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க மதுரை, நீங்க தமிழ்நாடு தமிழ
இல்ல தமிழனுக்கு இருங்க சார், தமிழனுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்றீங்களா, அது காரணம் என்ன நினைக்கிறீங்க?
காரணம் வந்து இங்க நார்த் உள்ள வந்ததுதான் காரணம்.
ம் சரி சார், நான் ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு நார்த் இந்தியன் சூப்பரா வெளியே அனுப்பிடுவோம் சார்.
இன்னைக்கு சேட்டு
இந்த கட்டட வேலையெல்லாம் யாரு சார் பாக்குறது?
கட்டுற வேலை பார்ப்போம் நம்ம மக்களை.
யாரு பாக்கா?
ஏங்க நீங்க சோம்பேறி ஆக்கிட்டீங்க, மக்களை பூரா சோம்பேறி ஆக்கிட்டீங்க, மக்களை பூரா சோம்பேறி ஆக்கி கெடுத்து இவங்களை வர வச்சு அவங்கள பூரா இதாக்கி விட்டு நான் சொல்றேன்
யாரு சோம்பேறி ஆக்குனது? யாரு சார் ஆக்குனது? யாரு சார்? அப்படியெல்லாம் கிடையாது சார், வேலை வாய்ப்பு இல்லாமலாம் கிடையாது தமிழ்நாட்டுல. அதாவது இன்னைக்கு பாத்தீங்க, சரிங்க சார், அந்த இது நார்த் இந்தியன்ஸ் பூரா கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பாக்குறாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த முதலாளி யாரு சார்? தமிழன் தானே சார்.
அதைத்தாங்க சொல்றேன். தமிழ் தான் கொண்டு வராங்க. இப்ப என்ன சொல்றேன், நீங்க மத்திய அரசை யார் ஆதரிக்கிறீங்களோ அவங்க தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ரெஸ்டாரண்ட்ல பூரா நான் இருங்க சார்
போய் அங்க போய் பீ பீகார்ல போய் அவங்களுக்கு அவங்க மேலே பணம் கட்டி ஒரு ஆளுக்கு இவ்வளவு பணம் கட்டி கூட்டு வராங்க மசமான்களே.
சார் இப்ப நீங்க இல்ல சார், இன்னைக்கு உங்க நீங்க சார்ந்த, அதாவது இப்ப உங்களுடைய இஸ்லாமியர்கள் எத்தனையோ பேர் ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க.
ம்
அந்த ரெஸ்டாரண்ட்ல எத்தனை வட இந்தியர்கள் வேலை பார்க்குறாங்க?
சார் நான் எல்லாத்தையும் தான் சொல்றேன்.
ம்
இஸ்லாமியதோ ஹிந்துக்களோ என்ன கிறிஸ்டியனோ நான் பேச நான் ஒட்டுமொத்த பேத்தையும் ஒட்டுமொத்த பேத்தையும் நான் பேசுறேன்.
சார் தமிழ்நாட்டுல தேவை சார் ஆள்.
நான் மனிதத்துவமா பேசுறேன். நீங்க இதுல ஜாதி மத கலவரத்தை நீங்க கொண்டு வரீங்க.
இல்ல இல்ல மதத்தெல்லாம் கொண்டு வரல.
ஏன்னா நீ இஸ்லாமியன்றீங்க, அப்புறம் நான் ஹிந்து கடையா இருந்தா என்ன, இஸ்லாமிய கடையா இருந்தா, கிறிஸ்தவ கடையா இருந்தா என்ன, எந்த கடையா இருந்தாலும் அதான் நான் சொல்ல வரேன்.
ம் ம் அதான் சார், ஆள் பற்றா ஆள் பற்றாக்குறை சார், ஆள் பற்றாக்குறை.
நீ ஆள் பற்றாக்குறை ஆள் பற்றா ஆள் பற்றாக்குறை கிடையாது சார்.
இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்கு
ஆள் சார் ஒரு ட்ரைனிங் தான் சார், ட்ரெயின் அப் தான் சார். இங்க உள்ள மக்களை பூரா சோம்பேறி ஆக்கியாச்சு.
சார் அது தவறு.
அப்ப இங்க இருந்து ஏன் ஃபாரினுக்கு ஆள் எடுக்கிறீங்க?
யாரு சார்?
அங்க போய் யார் வேலை பார்க்குறான் சார்?
இத நீங்க
இங்க கூலி இங்க வேலை பார்த்தேன் பூரா, இங்க ஆக்டிவிட்டியா இருந்தேன் பூரா வெளியே இருக்கான் சார். இன்னைக்கு நீங்க இப்ப நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு கட்டட தொழில் பார்த்தவங்க இருந்து இன்னைக்கு ஆக்டிவிட்டிஸ் இருந்த பூரா வெறும் கேவலம் இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளத்துக்கு இன்னைக்கு ஃபாரின்ல அடுத்த கூலியா அடிமையாக உட்காந்துருக்கான்.
சார் நீங்க திரும்ப கேளுங்க, அப்படி கிடையாது, நீங்க கேளுங்க சார். நீ சார் போறவங்ககிட்ட விழிப்புணர்வு எடுத்துங்க. ஏப்பா நம்ம நாட்டுல வேலையை பார்த்து நம்ம தமிழ்நாட்டுல மாசம் சம்பாதிக்கலாம், வேலை வாய்ப்பு இல்லை சார்.
அந்த வேலை வாய்ப்பு தான் கொடுங்க.
நீங்க வேலை ஆள் பற்றாக்குறைனால தான் நீங்க அங்க வடநாட்டுல இருந்து
வேலை வாய்ப்பு இல்ல இல்ல வேலை ஆமா தலைவா, நான் அதான் தலைவா சொல்றேன். நானு
இப்ப நீங்க மும்மொழி கொள்கைக்கு வாங்க சார். நீங்க மும்மொழி கொள்கை நீங்க வந்து உருது பேசலாம்,
மும்மொழி கொள்கை காரணமே மும்மொழி கொள்கை ஏன் மும்மொழி கொள்கை வந்து ஏன் பண்றீங்க?
நீங்க ஹிந்தி பேசலாம், உருது பேசலாம்,
மொழி ஏன் கத்துக்க சொல்றீங்க? எதனால கத்துக்க சொல்றீங்க மொழியை வச்சு என்ன என்ன செய்ய போறீங்க
சார்? சார்? ஒரு மொழியை கத்துக்கிட்டா அவங்களுக்கு வளர்ச்சி தானே சார்.
வளர்ச்சின்றது எதை கொண்டு போகுது? எந்த அடிப்படையில போகுது?
என்ன சார்?
எந்த அடிப்படையில போகுது வளர்ச்சின்றது?
நீங்க வந்து தொழில் ரீதியா வெளியே போகலாம்.
தொழில் அதைத்தான் தொழில் பேசிக்கிட்டு இருக்கேன், அதான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். தொழில் தான் எங்க கொண்டு வந்து நிற்கும்? எல்லாத்துக்கும் தொழில் ரீதியா தான் வந்து நிற்கும் கடைசியில, சரிங்களா? கல்வி ரீதியா வந்தாலுமே கடைசி நீங்க என்ன எதுக்கு கல்வி கத்துக்கிறீங்கன்னா கடைசியில உங்க பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கு தான் அந்த கல்வி உதவுது. அந்த கல்விக்காக தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த தொழில் துறையில வந்து இந்த இது லாக் ஆகுது. நாங்க உருது பேசணும் அப்படின்னா வீட்டுல உருது பேசணும், அதுக்காக நாங்க கத்துக்கிட்டா இருக்கோம். எங்க உருது தெரியாமையா இருக்கு, நாங்க பேசிட்டு தான் இருக்கோம்.
சார் உருது பள்ளிக்கூடம் இருக்கு சார்.
நான் தான் சொல்றேன், நீ ஹிந்தி தெரியாது போடான்றீங்க, நான் ஹிந்தி தெரியும் நீ வாடான்னு நான் சொல்றேன். என்ன பேசணும் ஹிந்தியில என்ன பேசணும்ட்ட?
அப்ப நீங்க நீங்க கத்துக்கலாம், அரசு பள்ளியில இருக்கிற மாணவர்கள் கத்துக்க கூடாது.
என்ன செய்யணும்? நீ வா பாத்துக்கோ. தாராளமா கத்துக்கோங்க.
அதுதானே தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்க மாட்டேன்றீங்கல்ல.
அரசு ஏங்க அது ஏன் அரசு அரசு சொல்லி போ போடுறது?
ஹிந்தி மட்டும் இல்ல, உருதும் அந்த படிக்கலாம் அவங்க.
நீங்க நார்மலாவே தமிழக அரசு போடுங்க. தமிழக அரசு பார்த்தா சப்பையா தெரியுதா உங்களுக்கு ஆஹ்
சார்? தமிழக அரசு தான் சார் வேணான்றது. எங்களுக்கு ரெண்டு மொழி போதும்ன்றது, எனக்கு ஆங்கிலமும் தமிழும் போதும்ன்றது.
அத நான் வந்து அரசு பள்ளியில படிச்சவன் தான். இப்ப நான் எப்படி ஹிந்தியை படிச்சேன்?
சரிங்க சார். ம் உங்களுக்கு வாய்ப்பு எல்லா சார்.
எனக்கு எப்படி ஹிந்தி தெரியும் சார்? எல் காசுக்கு படிச்சேனா சார்?
உங்ககிட்ட காசு இருக்கு, படிச்சீங்க சார். ஆமா, நீங்க போனீங்க நார்த் இந்தியா போனீங்க, கத்துக்கிட்டு அதான்.
எனக்கு தேவை, நான் கத்துக்குவேன் சார். நான் கத்துக்கிட்டது சார். நானு நான் திணிக்கப்படல சார்.
ஆ
எனக்கு அதுல ஒரு ஃபீஸ் கட்டி நான் படிக்கல சார்.
சரி.
நான் கத்துக்கிட்ட விஷயம் அது.
ஆ அதே அதே தான் அவங்களுக்கு அந்த
எனக்கு நான் வேலை வாய்ப்பு தேவை, எனக்கு தேவை. இன்னைக்கு என் கூட எத்தனை இந்து இந்து மக்கள் எத்தனை வந்திருக்காங்க தெரியுமா? நான் இஸ்லாமியன்னு சொல்றீங்களே, நான் ஈஸியா கத்துக்கிட்டீங்கன்னு சொல்றீங்க. எத்தனை இந்து மக்கள் என் கூட வந்திருக்காங்க தெரியுமா?
நான் அப்படி சொல்லல, இஸ்லாமியன்னு சொல்லல.
ஆ உருது தெரியும், உருது தெரியும் கத்துக்கிறேன்.
ஏன்னா
எத்தனை தமிழர் வந்திருக்காங்க நான் சொல்லவா?
சொல்லுங்க.
ஆ என் கூட கிட்டத்தட்ட ஒரு அறுபது தமிழர் அங்க இருக்காங்க.
ம்
எல்லாத்துக்கும் ஹிந்தி தெரியும்.
எங்க இருக்காங்க?
ஃபாரின்ல என் கூட இருந்தாங்க, எல்லாத்துக்குமே ஹிந்தி தெரியும்.
ஃபாரின்ல. நீங்களாம் சார், நீங்க வந்து உருது கத்துக்கிட்டு ஹிந்தி கத்துக்கிட்டு வெளிநாட்டுல போய் நல்லா சம்பாதிக்கலாம்.
என்ன ம்
அரசு பள்ளி மாணவர்கள் தமிழை மட்டும் தான் கத்துக்கிறோன்னா, ஏன்னா இங்க மட்டும் இருக்கணும் தமிழ்நாட்டை.
ஏங்க அங்க நான் உண்மையிலே சொல்றேங்க, அந்த வாழ்க்கையெல்லாம் யாரும் வாழ்ந்துடாதீங்க. நீங்க எது நல்லா சம்பாதிக்கான்றீங்க.
இல்ல சார், நீ
கொடுமையா கொடுமையான கொடிய சிறை வாழ்க்கைங்க அது. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஃபாரின்ல வந்து அப்படி இப்படின்ட்டு. என்ன உண்மையிலே சொல்றேன், நம் நாடு நம் செழிப்பா இருக்கும். நம் நாட்டுல வாழ நம்ம கத்துக்கணும். இன்னும் வெளிநாடு வாழ்க்கையை போய் நீங்க அடிமை வாழ்க்கையை வாழ, அது வாழ்க்கை எல்லாம் நினைச்சிருக்கோம். ஃபாரின்ல இருக்கேன் அங்க இருக்கியான்ட்டு. அங்க என்ன வாழ்க்கை வாழ்ந்தோன்னு எங்களுக்கு தான் தெரியும். அங்க எப்படி அடிமையா வச்சிருக்காங்கன்றது எங்களுக்கு தான் தெரியும். அங்க கட்ஸ் உள்ளவன் பொழைச்சுக்குவான், கட்ஸ் இல்லைன்னா கடைசி வரைக்கும் அடிமை தெரிஞ்சுக்கோங்க.
சார் திறமை உள்ளவன் வந்து அங்க இல்ல, தமிழ்நாட்டிலயும் பொழைச்சுக்குருவாங்க, இந்தியால எந்த மொழியிலையும் பொழைச்சுக்குருவாங்க.
ஆஹ் ம்
அதுக்கு மொழி இன்னைக்கு முக்கியத்துவம். இன்னைக்கு வந்து ஏத்துக்கிறேன். நீங்க ஹிந்தியை மட்டும் சொல்லல, எக்ஸ்ட்ரா ஒரு மொழி படிச்சுக்கோங்க.
சார் மொழியை வந்து நாங்கள் வேணாம்னு சொல்லவே இல்லை, சரியா?
சரிங்க சார்.
நாங்கள் மொழியை பற்றி எந்த எந்த மொழி இல்லை, எந்த மொழி தேவையோ நாங்கள் அந்த மொழியை படிப்போம்.
ம்
நாளைக்கு ம இது ம மலேசியா தொழில், மலேசியா மொழி தேவைப்படுதா மலேசியா படிப்போம், மலாய் படிப்போம்.
ம்
ஹிந்தி தேவைப்படுதா ஹிந்தி இன்னும் கற்றுக்குவோம், சரிங்களா? இதே யூரோப் தொழில்னா யூரோப் கற்றுக்குவோம். ஏன்னா எந்த கண்ட்ரிக்கு நாங்கள் போகிறோமோ அந்த கண்ட்ரிக்கு நாங்கள் கற்றுக்கிட்டு போகிறோம். மலையாளம் தெரியுமா? மலையாளம் தெரியும் எங்களுக்கு.
ம்
மலையாளம் எப்படி கற்றுக்கிட்டோம்?
ம்
மலையாளி கூட பழகணும்னா மலையாளி கத்துக்கிட்டு போகணும்.
ம்.
அதான் அது போல எங்களுக்கு என்ன மொழி தேவை, என்ன தேவை, நாங்க தீர்மானம் எடுக்கணும் சார்.
ம்.
எங்களை போட்டு நீங்க திணிக்க கூடாது. ஏன் இந்த ஒரு மொழியை நம்பி தான் மக்கள் இருக்காங்களா? நீ மலையாளம் தெரிஞ்சுன்னா நீ ஃபாரின் போங்க, ஃபுல் மலையாளி தான்.
ஆமா சார்.
அவன் மலையாளி, நீங்க தமிழே போதும் எனக்கு தெரிஞ்சு.
நேஷ் ம்.
நேரா போங்க, அவன் மலையாளிக்கு எல்லா மொழி மொழியும் தெரியும் அவனுக்கு. ஏன்னா நேராக போனால் மலையாளி பேசினா அப்படின்னா அடுத்து உங்களுக்கு என்ன தேவை ஏது தேவைன்னு எல்லாமே சொல்லிடுவான். அப்படின்றப்ப நீங்க மொழியை போட்டு திணிக்கிற வேலையை விட்டுட்டு மக்கள் எவ்வளவோ வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ வேலைகள் இருக்கு, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, ஏகப்பட்ட இழப்புகள் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய விஷயம் அரசியல் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இன்னும் மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு, என்ன செய்யணுமோ அதை முன்னெடுக்காம பட்ஜெட் ரொம்ப குறைவா இருக்கு. இஸ்லாமியர்கள் இப்போ ஒடுக்கப்படுறாங்க, இஸ்லாமியர் தேவைகள் மறுக்கப்படுது, உரிய சலுகைகள் வந்து இஸ்லாமிய போய் சேரல முத, சரிங்களா? பூர்வக்குடி இஸ்லாமியர்களுக்கு இன்னும் எதுவுமே போய் சேரல. நீங்க சிறுபான்மைன்னு சொல்லி ஒதுக்குனீங்க பாத்தீங்களா, அந்த சிறுபான்மைன்ற இஸ்லாமியர்களுக்கு வந்து நீங்க கொடுக்கக்கூடிய சலுகைகள் எதுவுமே போய் சேரல.
ம். நாங்க ஒதுக்கல சார். ம். ம்.
அது போகக்கூடிய விஷயத்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஆளும் அரசு. ஏன்னா இது இது வந்து ஒரு அனாவசியமான போராட்டம். ரெண்டு பேத்துக்குமே சொல்றேன், இது அனாவசியமான போராட்டம்.
மத்திய அரசு மாநில அரசுக்குமே தெரியும்.
இது தே ரெண்டுக்குமே சேர்த்தான் சொல்றேன்.
ஓகே.
இது ஒரு குப்பை போராட்டம் என்னை பொறுத்தளவுக்கு இது, சரிங்களா?
அது தேசிய கல்விக் கொள்கை.
ரெண்டுமே வந்து குப்பை போராட்டம் தான். நீ இப்ப வேஸ்ட் நீ வேணும்னு சொல்றது போராட்டம் குப்பை போலதான், நீ வேணான்னு சொல்றது குப்பை போராட்டம் தான்.
ஆ. ம்.
எவ்வளவோ மக்கள் நீங்க கதறிக்கிட்டு இருக்கியான், அதை என்னன்னு பாருங்க ரெண்டு பேருமே.
ம்.
அதை விட்டு நீங்க வந்து இந்த மொழிக்கு சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு வெட்டியா இருக்கிறதுல சாவடிச்சிடாதீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.